எல்லோருக்கும் வணக்கம். நாம் இப்போ ஒரு கதையோடு ஒரு சிந்தனையை ஊக்குவிக்கும் விதமான நிகழ்வை காண்போமா? இதிகாசங்கள், புராணங்கள், கதைகள், வரலாறு என்று நடந்து முடிந்தவைகள், நடந்து கொண்டிருப்பவை, நடக்கப் போறவை என பலவிதமான நிகழ்வுகளை நாம் கேட்கிறோம். அவற்றிற்கு மேலே கண்ட வகையில் நடக்கும் நிகழ்வுகளை பல பெயரிட்டு அழைத்து அறிகிறோம். சிலவற்றை நம்புகிறோம், சிலவற்றை நம்ப முடியவில்லை என நம்ப மறுக்கிறோம். காரணம், நம்மால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை அல்லது நமக்கு புரியவில்லை அல்லது எல்லையற்ற செயலாக அது நமக்கு தோன்றுகிறது. உதாரணமாக இராமாயணத்தில் கைகேயின் கேரக்டரில் முதலில் நாம் அறிவது தசரதனின் மனைவிகள் மூவரில் கைகேயி துணிச்சல் மிக்கவராக, வீரம் நிறைந்தவராக, அரசியல் நிகழ்வுகளில் பங்கேற்பவராக, படை நடத்தி செல்பவராக அப்பெண்ணை நாம் அறிகிறோம். அடுத்து கோசலை, ஒரு தாயின் பண்புகளும்
அமைதி நிறைந்தவராகவும்,
தெய்வ பற்று கொண்டவராகவும், அந்த நாராயணனையே மனித உறவில் தாயாய் சுமக்கும் தகுதி பெற்றவராக, பொறுமையான பெண்மணி என்று வாழ்வில் ஏற்படும் பல இன்ப துன்பங்களுக்கு அவர் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு சகித்து கொண்டு அமைதியாக நடக்கும் பெண்மணியாக நாம் அவரை காண்கிறோம்.
மேலும் பிறக்க கருவில்
தன்னை சூழ்நிலைக்கு ஏற்ப வளைத்து கொண்டு செல்லும் பெண்மணியாக அவரை நாம் காண்கிறோம்.
இதில்
அடுத்ததாக
இருப்பவர்
சுமத்திரை. அவர் அரண்மனையின் காரியங்களில் பங்கேற்று வந்தவர், வருபவர், வரப்போகிறவர் என அனைவருக்கும் வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்து பொறுமையின் சிகரமாக தன்னை தன்னம்பிக்கையோடு பொறுப்புகள் உணர்ந்தவராக ஏற்றுக்கொண்டு தன்னின் நிலையில் உயர்ந்து திறமை மிக்கவராக மனம் கோணாமல் நடந்து சிறப்பாக அனைவரையும் அணைத்து செல்பவராக
தன்னை அன்பானவராகவும்
இருப்பதை அறிகிறோம். இதில் கைகேயி அதிக திறன் படைத்தவராக நாம் எண்ணுகிறோம். மன்னன் போர்முனைக்கு செல்லும்போது உடன் சென்று அச்சாணி கழண்டவுடன் என்ன செய்வது என்று புரியாமல் தனது விரலையே அச்சக்கரத்தில் வைத்து
போர் தொடர்ந்து நடந்து
தசரதன் என்ற சிறப்பு பெயர் மன்னன் பெற காரணமாக புகழடைய செய்தவராக நாம் காண்கிறோம் என்று அறியும் போது நமக்கு பல சந்தேகங்கள். அதேபடி விரலை வைத்து வண்டியை ந நகர்த்த முடியும்? ஏன் அங்கு ஒரு குச்சி கொம்பு கிடைக்கவில்லையா? அது வனப்பிரதேசம் தானே என்று நாம் சிந்திக்கிறோம். ஆனால் ஒரு துன்பமான நேரத்தில் எதையும் யோசிக்காமல் தனது விரலை வைத்து வண்டியை இயக்கச் செய்தவரை நாம் அறி அறிகிறோம். இது நம்பும்படியாக இல்லை என நாம் வாதிடுகிறோம். இங்கு முதலில் பார்த்தால் வண்டி சக்கரம் சுழல்கிறது. அது சுழண்டு வராமல் இருக்க ஒரு தடுப்பு தேவைப்படுகிறது. அதற்கு அவர் எந்த யோசனையும் வராத நிலையில் தனது விரலை வைத்து அந்த
போர் வெற்றியின்
நிகழ்வு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் அரசன் போரிட வேண்டும் என்பதற்காக தனது வீரத்தையும் துணிச்சலையும் நமக்கு உணர்த்தும் செயலாக அவரை நமக்கு காட்டவே இப்படி ஒரு நிகழ்வை அந்த சக்கரத்தில் அவர் கைவிரலை வைத்து சுற்றுவதாக நாம் அறிகிறோம். ஆனால் அச்சாணி உள்ள ஹோல் அப்படியேதான் இருக்கும். அதனால் அவர் தனது விரலை வைத்த போது வைக்க நினைக்கும் போது அது சாத்தியமே என்று அறியலாம். அதையும் மீறி இதெல்லாம் எப்படி முடியும் என்று கேட் கேள்விகளுக்கு நாம் சினிமாவில் வரும் ஹீரோவை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இது இப்படி இருக்க பின்னாளில் ஏதோ ஒரு வேகத்தில் மந்திரையின் யோசனையால் எல்லை மீறி சென்று பல நிகழ்வுகளுக்கு காரணமாகிறார்.
மனமாறி
இராமாயணத்தின் கதையை திசை திருப்பும் அளவிற்கு அவருடைய செயல் அமைந்து விடுகிறது. ஆனால் இப்படிப்பட்டவரை
மிகச் சிறந்த.
வீரமங்கை தனது தவறை உணர்ந்து எப்படி அமைதியாக அந்த சூழலை ஏற்றுக்கொண்டு தனது தலைவரையும் உணர்ந்து தவறையும் உணர்ந்து அங்கிருந்து விலகிச் சென்று அரண்மனையிலிருந்து பின்னாளில் தனது தவ வாழ்க்கையை மேற்கொண்டு தனித்து செல்வதை காண்கிறோம். இதிலிருந்து நாம் அறிவது, நமது வாழ்வில் ஏற்படும் பலவிதமான துன்பங்களுக்கும் தீமைகளுக்கும் நாமே காரணம். அந்த தவறுகளை உணர்ந்து நாம் சரியான முடிவெடுக்கும் நேரத்தில் தவறுகளை திருத்தி கொண்டு மற்றவரோடு அனுசரித்து வாழ்வதே நமது வாழ்க்கை என்பதை உணர வேண்டும். மூன்று பெண்மணிகளின் குணநலன்களும் பலவிதமாக வேறுபட்டிருந்தாலும் அவர்கள் எப்படி தமது வாழ்க்கையை அமைதியாக நடத்தி செல்லலாம் என்பதிலேயே கவனமாக கொண்டு மற்றவருடைய கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டு தங்களது வாழ்க்கையை நடத்தி சென்று சிறப்பு அடைந்ததை நாம் காண்கிறோம். இதிகாசங்கள், புராணங்கள் போன்றவை நம்மை வழிநடத்தி செல்லும் ஒரு நல்ல துணையே என்பதை உணர்ந்து இது போன்ற கதைகளை நாம் கேட்டும் அறிந்தும் அதன் மூலம் நமது அறிவையும் நமது பொறுமையையும் நமது வாழ்க்கையையும் சிறப்படையச் செய்ய, சீரமைத்து செல்ல இது போன்ற நிகழ்வுகள் நமக்கு உதவும் என்பதை நம்பி இது போன்ற கருத்துக்களை நாம் எடுத்துக்கொண்டும் மற்றவருக்கு எடுத்துச் சொல்லியும் நமது வாழ்வை சிறப்படையச் செய்யலாம். என்ன நேயர்களே,
வாழ்வில்.
தங்களுக்கு இது விளங்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.